ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆடியோ ப்ராடக்ட்ஸோட தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். என்கிட்ட இருக்கிறது மோட்டோவோட பட்ஸ் பேஸ். அப்படி என்ன இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Because இதோட பட்ஜெட் செக்மெண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வருது. இதில் பேர்லேயே பேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேஸ் பீரியலுக்கான ஹெட்ஃபோனாவோ இல்லை ஆடியோ டிவைஸாவோ இருக்குமான்றதையும் இதில் ஃபிஃப்டி டிபி ANC கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு கம்பெனி கிளைம். ஸோ இதெல்லாம் உண்மையாக இந்த headphone real to day to டேல யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, ரியல் டைமாக இதோட ஃபிஃப்டி டிபி ANC ஒர்க் ஆகுதா இல்லை இதெல்லாம் உண்மையாக உருட்டா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸ் செக்மெண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வரதுனால இது ஒர்த்தான டிவைஸா இல்லை வேல்யூ ஃபார் மணியான்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில் ரிவ்யூ, அதாவது மோட்டோ பட்ஸ் பேஸோட டீட்டெயில் ரிவ்யூ நான் ஃபோர் மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தான் இதோட யூசர். ஸோ முக்கியமாக இதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிப்போம். பில்ட் அண்ட் டிசைன். மோட்டோவில் டிசைன் வந்து ஒரு முக்கியமான எலிமெண்ட்டாக அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் மோட்டோட டிவைஸ் எல்லாமே எடுத்தாலும் டிசைனில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறவங்க தான் மோட்டோ. பேண்டோனோட கொலாப் பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே மோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட்டன் ஃபினிஷாக இருக்கட்டும், மொபைல்ஸில் இல்லை லெதர் ஃபினிஷாக இருக்கட்டும், இல்லை கிளாத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸில் மல்டிபிள் வேரியண்ட்டில் லான்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்களே. அதே மாதிரி இந்த ஹெட்ஃபோனுக்கும் பேண்டோனோட கலர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தா இது ஒரு ஸ்கை ப்ளூ, டார்க்கான ஸ்கை ப்ளூ ஸ்கை ப்ளூன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க சொல்கிறது வந்து ப்ளூ ஜுவல் அப்படின்ற மாதிரி தான் இவங்க மென்ஷன் பண்ணுறது. ஏதோ ஒன்று. இதோட டிசைனும் இதோட கலரும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா எனக்கு ஜென்ரலாகவே இந்த நகைப்பொட்டியை திறக்கிற மாதிரி ஒரு டிசைன் வந்து ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குல்ல இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வாங்கியிருக்கிறது ப்ளூ கலர் சொன்ன மாதிரி. இது ஒரு மேட் ஃபினிஷில் இருக்கிறதுனால நமக்கு வந்து நான் நாலு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல. சாவி படம், ஃபோன் கூட வந்து இது வச்சுட்டு இருப்பேன் பேக்கெட்டில். எது பட்டாலும் இது ஸ்க்ராச்சஸ் ஆகிறது வெளியே விசிபிளாக தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து மோட்டோலேருந்து ஒரு பட்ஸ் லான்ச் பண்ணாங்களே, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்கும், உள்ளே மட்டும் கலராக இருக்கும். அது ரொம்ப வந்து அழுக்காச்சு. அதை அதை நான் வெறுத்துட்டு அதை ஓரம் கட்டி வச்சுருந்தேன். பட் இதோட டிசைன் வந்து அதுலேருந்து லைட்டாக வந்து கலர் மட்டும் மாற்றி விட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை மேட் ஃபினிஷில் கொடுத்ததுனால ஸ்க்ராச்சஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தாலும் உங்களுக்கு அந்த டென்ட் எதுவும் ஆகலை. ஸோ பில்டு குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஆல் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டெம் டிசைனு ஆல் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. பட் குவாலிட்டியில் எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தெரில. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பிராண்டுக்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு டிவைஸாக தான் எனக்கு தோணுது. வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு கிராம், இயர்பட்ஸு ப்ளஸ் கேஸு ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தோரு கிராம்ன்றதுனால நீங்கள் கேரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பெருசாக வெயிட்டாக இருக்கிற மாதிரி இல்லை பேக்கெட்டில் போட்டால் ஒரு அனாயங்காக இருக்கிற மாதிரிலாம் எதுவும் ஃபீல் ஆகலை. அதே மாதிரி இதில் ஐபி ஃபிஃப்டி ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்கிறதுனால மழையிலை ஜிம்மில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை லைட்டாக தண்ணி பட்டாலும் இது ஆகாது. அது இயர்ஃபோனுக்கு மட்டும்தான், அதாவது இயர்பட்ஸுக்கு மட்டும்தான், கேஸுக்கு கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து நீங்கள் என்னென்னலாம் ஒரு பில்டு குவாலிட்டியை டிக் பண்ணுவீங்களோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட மேக்னெட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம ஸ்ட்ராங்கான மேக்னெட்டு. நீங்கள் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணாலும் ஒட்டிக்கும், அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஹெட்ஃபோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இந்த டச் ஃபீல் கொடுக்குறது அந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்மே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாதிரி கிளாஸியில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமான ஒரு டிவைஸ் ஆகும். ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் காது வலிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த பட்ஸ் குஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து காதில் நல்லா ஃபிட் ஆகுது. நீங்கள் காதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபிட் ஆகுது. அறந்துட்ட கோழி மாதிரி ஆடினாலும் இதில் வந்து கீழே விடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாகவும் நல்ல ஒரு ஃபீலாகவும் நல்ல ஒரு பில்டு குவாலிட்டியாக தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஹெட்ஃபோனில் நம்ம வாங்குறது, இப்போ இந்த பட்ஸை வாங்குறேன் அப்படின்னா மெயினாக நான் பார்க்குறது வந்து கால் குவாலிட்டியும் சவுண்ட் குவாலிட்டியும் தான். எல்லாருமே ஒரு பட்ஜெட்டில் வாங்கும்போது இது ரெண்டும் தான் மேஜராக பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சவுண்ட் குவாலிட்டிலேருந்து போய்டுவோமே. இதில் பட்ஸ் பேஸுன்னு கொடுத்துருக்காங்களே, அந்த பேஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ரொம்ப பேஸ் பிரியராக நீங்கள் வந்து ஒரு மோட்டோ, ஐ மீன் நீங்கள் ஒரு போட்டோ இல்லை ஒரு ரியல்மியோ இல்லை ஒரு ஒன் ப்ளஸோ இல்லை ஒரு ஓப்போ டிவைஸோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹெட்ஃபோனுக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேஸை மிஸ் பண்ணுவீங்க. ரொம்ப பஞ்சியான பேஸ் இருக்காது. அந்த பாட்டுக்கு ஏற்ற பேஸ் இருக்குமே தவிர நீங்கள் தம்மு தம்மு தம்முன்ற அந்த பஞ்சு பேஸ் இருக்காது. அது ஒரு நெகட்டிவ். இப்போ பேஸ் பிரியர்களுக்கு அது நெகட்டிவ். அதை தவிர்த்து அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஆடியோ டிவைஸ் தான் சொல்லுவேன். மிட்லியாக இருக்கட்டும், லோவாக இருக்கட்டும், இல்லை ஹை ஃப்ரீக்வன்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் ஒரு ஒரு பாட்டில் இருக்க அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டல் சவுண்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு கேட்குறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல டிவைஸ் தான். சூப்பராக இருக்கும். நீங்கள் மெலோடி கேட்டாலும் சூப்பராக இருக்கும், நீங்கள் ஹிப்ஹாப் மியூசிக் கேட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை நான் வந்து இந்த வோக்கல்ஸ் நிறைய கேட்பேன்ப்பா, எனக்கு வந்து பழைய பாட்டெலாம் நான் கேட்பேன், அதில் வோக்கல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே சூப்பராக கேட்கும். அதிலலாம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டாயிரரூவா செக்மெண்ட்டுக்கு இதோட sound quality more than enough அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதில் எல்டாக் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் மாடல் எல்எஸ்டிசி, இதில் வந்து எல்டாக் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்டாக்கை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம். ஏன்னா எல்டாக் மட்டும் ஒரு டிவைஸோட ஆடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி ஸ்ட்ரீமிங் பண்ணுற டிவைஸ்னு ஒன்று இருக்கணும், இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருக்கும், அது இல்லாமல் உங்கள் மொபைல் சப்போர்ட்னு ஒன்று இருக்கும். இது எல்லாமே இல்லாமல் என்விரான்மெண்டலும் ஒரு ரீசனாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் தனியாக உட்காந்து பாட்டு கேட்குறீங்க அப்படின்னா ஒரு லாஸ்லெஸ்ஸான ஒரு மியூசிக் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. எல்டாக்கோட ரியல் ஃபீலை ஃபீல் பண்ணுவீங்க. பஸ்ஸில் போகும்போதோ இல்லை ட்ரெயினில் போகும்போதோ இல்லை நடந்து போகும்போதோ இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஒரு நல்ல ஆடியோ டிவைஸ் வச்சுருக்கிறது பிரச்சனை இல்லை. இது எல்லாமே சேர்ந்து வந்தால் தான் உங்களுக்கு அந்த ஆடியோவோட எக்ஸாக்ட் ஃபீலை வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். அது நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது இப்போதைக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இதோட ஆடியோ குவாலிட்டி நல்லாவே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Call Quality எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்தலாம்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்கு ஜென்ரலாக மேஜராக நான் பாட்டு கேட்கறத விட கால் நிறைய பேசுவேன். என்னோடய ஃபீல்டுக்கு நான் கால் நிறைய பேசுவேன். ஸோ Call Quality சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் இன்டோரில் பேசுறதா இருக்கட்டும், அவுட்டோரில் பேசுறதா இருக்கட்டும், இல்லை வின்னாய்ஸ் இருக்கிற இடத்துல பேசுறதா இருக்கட்டும், இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே அல்ட்டியாக இருக்குது. மோர் தென் ஒரு seventy to seventy five percent ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வாய்ஸ் வந்து கிறிஸ்டல் கிளியராக கேட்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அது எந்த மாதிரி அப்படின்னா, சம்டைம்ஸ் லைட்டாக வந்து இந்த ரோபோ பேசுகிற மாதிரி அந்த ரோபோ ஃபீல்லாம் வந்து கிடைக்கும் ஆப்போசிட்டில் பேசுகிறவங்களுக்கு. என்னடா மெமிக்ரி பண்ணுறியான்லாம் கேட்பாங்க. அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இதில் நல்லாவே இருக்குது. அது வந்து ஏன் நடக்குதுன்னு எனக்கு தெரில. இன் பிட்வீன் அப்டேட்டும் எதுவும் வரல. அப்டேட்டில் எதனா ஃபிக்ஸ் பண்ணுவாங்களான்றதையும் ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு இது ஒரு பிரச்சனையாக நான் பார்த்தேன். கால் குவாலிட்டியில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்னால் வந்து அஷ்யூர் பண்ண முடியும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அஷ்யூர் பண்ண முடியாது. நான் பார்த்த வரைக்கும், நான் அந்த நாலு மாதம் யூஸ் பண்ண வரைக்கும் டே டு டே யூஸ் பண்ணும்போதே இந்த பிரச்சனையை நான் ஃபீல் பண்ணேன். மற்றபடி இந்த நீங்கள் ANC ஆன் பண்ணும்பொழுது ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்குலாம் கிளியராக கேட்கும். அதாவது இதில் ஏன் அப்படி கேட்குதுன்னா, மூணு மைக் கொடுத்துருப்பாங்க இண்டிவிஜுவலாக ஒரு பட்ஸில். அதாவது மேலே ஒன்று, சைடில் ஒன்று, கீழே ஒன்று. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த பட்ஸில் ரெண்டு மைக் கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபார் வாய்ஸ்க்கும், ரெண்டாவது வந்து நாய்ஸ்க்கும் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து நாய்ஸ்க்கு ஒர்க் ஆகும், அதாவது வின் நாய்ஸ்க்கு ஒன்று ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கால் குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து மூணு மைக் செட்டப் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் கேசஸ் சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ANC வந்து பர்ஃபெக்டாக அதில் ஒர்க் ஆகுது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கும் கால் குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கேட்குது. அது ஒரு செக்மெண்ட்டில் ரெண்டாயிரரூவா செக்மெண்ட்டில் இதில் கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம். இப்போ மோஸ்ட் ஆஃப் எல்லாரும் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கொடுத்துருக்காங்க இதில். அது மட்டுமா அப்படின்னா இதில் அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஃபிஃப்டி டிபி ANC ஒர்க் ஆகுதா? ஒர்க் ஆகுது. ஆனால் இதோட காம்படிஷனில் நான் வந்து ஒன் ப்ளஸ் யூஸ் பண்ணுறேன். ஒன் ப்ளஸில் வந்து நார்டில் பட்ஸ் த்ரீ ப்ரோ அதுவும் யூஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் பட்ஸ் ஏர் சிக்ஸ் ப்ரோ இருக்குது. ஒன் ப்ளஸோட top end Buds two Pro அதுவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதோட கம்பேர் பண்ணும்போது இதோட ஃபிஃப்டி டிபி ANC லைட்டாக வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அதெல்லாம் போட்டோன்னே காது அடைச்சிக்கும். அதோட இதோட ANC ஓகேவாக இருக்க மாதிரி தான் இருக்கே தவிர ரொம்ப வாவ் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. பட் ரெண்டாயிரரூவா செக்மெண்ட்டு இந்த ANC போதுமானதாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு டிபி அப்படின்ற அளவுக்கு கணக்கு வச்சுக்கலாமே தவிர இவங்க சொல்கிற மாதிரி ஃபிஃப்டி டிபிலாம் ஒர்க் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. மெஷர்மெண்ட் என்கிட்ட இல்லை. அதனால் என்னோட நான் செக் பண்ணதில் நான் யூஸ் பண்ணுற அதனால் அந்த டிவைஸோட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து அந்த ஃபிஃப்டி டிபி ஏஎன்சின்றது லைட்டாக உருட்டு மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் ANC ஒர்க் ஆகுது, பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் ரூமில் யூஸ் பண்ணுறீங்க, ஃபேன் நாய்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கெல்லாம் ஓரளவுக்கு நாய்ஸை ரெடியூஸ் பண்ணி கட் பண்ணி கொடுக்கும். ஓகே தான், இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகேங்க.
எல்லாம் ஓகே. சரி, battery life எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட total battery life company claim வந்து நாற்பத்தி ரெண்டு மணி நேரமும், இண்டிவிஜுவல் பட்ஸோட கிளைம் வந்து ஒம்பது மணி நேரமும் கம்பெனி சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட். ஆனால் டே டு டேயில் கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். எந்த அளவுக்கு சேஞ்சஸ் வரும் அப்படின்னா, இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன்ல, இதில் எனக்கு கிடைச்ச battery life almost ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு மணி நேரம் தான் கேஸ் ஃபுல்லாகவே கிடச்சிச்சு. அதுவும் எந்த சினாரியோவில் அப்படின்னா, நீங்கள் டே டு டேயில் நார்மலாக நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் வால்யூம்க்கு மேலே நீங்கள் எதுவுமே ஆன் பண்ணாமல் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு battery life affect ஆகும். அது இல்லாமல் நீங்கள் ANC ஆன் பண்ணாலும் battery life affect ஆகும். நீங்கள் எல்டாக் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணாலும் battery life affect ஆகும். நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வால்யூம் வச்சுப்பேன், எல்டாக் ஆனில் இருக்கும், ANC ஆனில் இருக்கும். அதுவுமே ஸ்மார்ட்டில் வைக்க மாட்டேன், மேக்ஸில் தான் வைப்பேன். இது எல்லாமே ஆன்லேருந்து நான் பாட்டு கேட்கும்போது எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் இண்டிவிஜுவலாக ஒரு பட்ஸ்லேருந்து எனக்கு battery life வந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் இப்போ சாங் கேட்குறவங்களுக்கு ஒரு battery life வரும், கால் பேசுகிறவங்களுக்கு ஒரு battery life வரும். இப்போ நான் கால் பேசுகிறேன் அப்படின்னா அதோட battery life வந்து ஒரு த்ரீ to four hours தான் வரும். இப்போ நான் இது இப்போ ANC ஃபுல்லாக ஆன் பண்ணி வச்சுட்டு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப கேஸில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிவிட்டு, சரி கேஸில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சார்ஜு அது ஏறட்டும்னு விட்டுட்டு நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கண்டினியூஸாக கால் பேசினா இந்த பிரச்சனை வரும். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இதை வச்சு கால் பேசலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பேசலாம். ஏன்னா battery life பார்த்தாச்சு. ஆப்போட கனெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இது மோட்டோவோட பட்ஸ் ஆப்போட கனெக்ட் ஆகும். அந்த ஆப்பில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆப் ரொம்ப மினிமலாக இருக்கும், ஆனால் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்கும். உங்களுக்கு அதில் வந்து லோ லேட்டன்சி ஆப்ஷன்ஸ் இருக்கும், எல்டாக் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஈக்குவலைசர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒரு நாலு ப்ரீசெட் ஈக்குவலைசர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது இல்லைனா கஸ்டமைஸ் தான் நீங்கள் வேணால் கூட செட் பண்ணிக்கலாம் செட் பண்ணிக்கலாம். வாய்ஸை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் மோட்டோ டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பேஷியல் ஆடியோன்ற ஆப்ஷனும் அதில் பார்க்கலாம். நீங்கள் மோட்டோ டிவைஸ் மட்டும் அது வந்து ஒர்க் ஆகும், ஸ்பேஷியல் ஆடியோ ஆப்ஷனும் இதில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ANC கட் கண்ட்ரோல் பண்ணுறதுல ANC, டிரான்ஸ்பரன்சி, ஸ்மார்ட்டு, அடாப்டிவ் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்கும். இது ரெண்டு டிவைஸ் அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ரெண்டு ஃபோனில் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா ஒரு லேப்டாப்பில் ஒரு மொபைலில் யூஸ் பண்ணுறதுனா அதுவும் யூஸ் பண்ணலாம். டியூவல் டிவைஸ் சப்போர்ட்டும் இருக்கும். ஆப்பில் போயிட்டு இதோட கெஸ்டர்ஸை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் சிங்கிள் டேப் மட்டும் காணும். அது ஏன்னு தெரில, அந்த இவங்க வாங்கின கடையில் அது இல்லையான்னு தெரில. மோஸ்ட் ஆஃப் எந்த ஹெட்ஃபோன்லையுமே அந்த சிங்கிள் டேப் கிடைக்க மாட்டேங்குது. டபுள் டேப் யூஸ் பண்ணி நீங்கள் மல்டிபிளாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டபுள் டேப்பாக இருக்கட்டும், ட்ரிபிள் டேப்பாக இருக்கட்டும், லாங் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும். ஜென்ரலாக லாங் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்று ANC ஆன் ஆகும், இல்லைனா வந்து கூகுள் அசிஸ்டன்ட் வேணால் கூகுள் அசிஸ்டன்ட் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டிரான்ஸ்பரன்சி மோடுக்கு வேணால் டிரான்ஸ்பரன்சி மோடுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து உங்களால் கஸ்டமைசபிளாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பட்ஸ் ஆப்பில் வந்து பண்ண முடியும். அது யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு இந்த செக்மெண்ட்டில். அதுவுமே ஒரு நல்ல விஷயமா நான் பார்த்தேன். நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா செக்மெண்ட்லேயே அது வந்துடுது. ஆனாலும் இந்த ரெண்டாயிரரூவா செக்மெண்ட்டில் நிறைய ஆப்ஷன்ஸோட இப்போ டியூல் பேராக இருக்கட்டும், எல்டாக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஈக்குவலைசர் செட்டிங்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் மோஸ்ட்டாக இந்த ரெண்டாயிரரூவா செக்மெண்ட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க முடியாது.
ஒரு நல்ல விஷயம். இது எல்லாமே சேர்ந்து தான் இதோட பட்ஜெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இதை வந்து ஒரு நல்ல ஹெட்ஃபோனாக என்னை பார்க்க வைக்குது. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இதை நான் வாங்கணும், என் பட்ஜெட்டே ரெண்டாயிரம் தாங்க, ஹண்ட்ரட் டூ கே, அதுக்கு மேலே என் பட்ஜெட் நான் செலவே பண்ண மாட்டேன் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு ஒன் ஆஃப் the ஆப்ஷனாக இருக்கும். இல்லை என் பட்ஜெட் அதுக்கு மேலே அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ ரியல்மி பட்ஸ் ஏர் செவன் இருக்கும், பழைய மாடல் பட்ஸ் ஏர் சிக்ஸ் இருக்கும், ஒன் ப்ளஸோட நார்ட் பட்ஸ் த்ரீ ப்ரோ இருக்கும், இது இல்லாமல் ரியல்மியாக இருக்கட்டும், இல்லை ஓப்போவில் இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸில் பிராண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பட்ஸும் இது கூட வேறு எதனா கம்பேர் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணலான்றதும் சொல்லுங்கள். என்கிட்ட வந்து நார்ட் பட்ஸ் த்ரீ ப்ரோ இருக்குது, இதோட டேரக்ட் காம்படிஷன் அதுவாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதோட கம்பேரிசன் வேணுமான்றதையும் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஹெட்ஃபோனில் வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அது அதோட ரிப்ளை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹெட்ஃபோனை நீங்கள் வாங்குவீங்களான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டோ டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதையும் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends.